ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்ட்டான suzhiyam தான் பண்ண போகிறோம். அதுவும் மைதா மாவு இல்லாமல் அரிசி மாவு உளுந்த மாவு சேர்த்து செய்ய போகிறோம். அதுக்கு பச்சரிசி, ஏலக்காய், உளுந்து 100 கிராம், வெல்லம் 1/4 கிலோ, கடலைப்பருப்பு 1/4 கிலோ தேவைப்படும். கடலைப்பருப்பை ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சு இந்த மாதிரி வேக வச்சு தண்ணியை வடிகட்டி எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் அரிசியும் உளுந்தையும் அரை மணி நேரம் ஊற வச்சுட்டு லைட்டாக உப்பு சேர்த்து தோசை மாவு பதத்துக்கு அரைச்சி அதையும் எடுத்து வச்சுக்கணும். அதுக்கப்புறம் கடலைப்பருப்பில் தண்ணி சேர்க்காம நம்ம வேக வச்ச தண்ணியை வடிகட்டிட்டு ஏலக்காய் சேர்த்து இந்த மாதிரி இப்போ நல்ல பொடியாக பண்ணி வச்சுக்கணும். இந்த மாதிரி கடலைப்பருப்பில் வந்து இப்போ நம்ம பொடி பண்ணதோட வெல்லத்தை அரை டம்ளர் தண்ணி ஊற்றி, 1/4 கிலோ வெல்லத்தில் அரை டம்ளர் தண்ணி ஊற்றி பாகு மாதிரி கொதிக்க வச்சுக்கணும். பாகு வந்து ரொம்ப திக்காக வரணும்னு அவசியம் இல்லை. இந்த மாதிரி தண்ணியாக இருந்தாலே போதும். பாகு நல்லா நுரைச்சி வந்து வரும்போது நம்ம பொடி பண்ணி வச்சுருக்கிற கடலைப்பருப்பு ஏலக்காய் ரெண்டுத்தையும் இந்த பாகில் கொட்டி நல்லா கிளறணும். நல்லா கிளறி எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து பூரணம் பதத்துக்கு வந்ததுக்கப்புறமா நம்ம எடுத்து இந்த மாதிரி குட்டி குட்டி உருண்டையாக சேர்த்து பிடிச்சி வச்சுக்கணும். சுழியத்துக்கு தேவையான அளவுக்கு உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கணும். அதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற அரிசி, உளுந்து, அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்து இந்த மாதிரி தோசை மாவை விடையே திக்காக கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கணும். இந்த மாதிரி நம்ம பச்சரிசியும் உளுந்தும் சேர்த்து செய்யும்போது மேலே வந்து நல்லா கிறிஸ்பாகவும் உள்ளே வந்து suzhiyam வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். இந்த அரிசி மாவில் வந்து நம்ம இந்த பூரணத்தை டிப் பண்ணி எண்ணெயை நல்லா காய வச்சு பொரித்து எடுத்தோம்னா ரொம்ப டேஸ்ட்டான suzhiyam ரெடி ஆகிடும். நீங்களும் செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. Video பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.